சொந்தமாகி இருக்கின்ற ஒரு தருணத்திலே இங்கே ஆசிரியர் குழாமோடு ஆசிரியர் புன்னகையோடு இணைந்திருக்கின்றார்.
அகில இலங்கை பாடசாலைகளுக்கிடையிலான கால்பந்தாட்ட போட்டி கடந்த வாரம் அனுராதபுரத்தில் நடைபெற்றது. இதில் 20 வயதுக்குட்பட்ட கால்பந்தாட்ட போட்டியில் கல்முனை கல்வி வலயத்திற்குட்பட்ட மருதமுனை பெரிய நிலாவணை புலவர்மணி சருவுதீன் மகா வித்தியாலய கால்பந்தாட்ட அணி தேசிய மட்டத்தில் 3ஆம் இடத்தை பெற்று தேசிய சாதனையை பெற்றுள்ளனர். இந்த வரலாற்று சாதனையை பெற்றுக் கொடுத்த பாடசாலையின் கால்பந்தாட்ட அணி வீரர்களை கௌரவிக்கும் வீதி ஊர்வலம் இன்று பாடசாலையின் பொறுப்பதிபர் ஏ முகமது அன்சார் தலைமையில் மருதமுனையில் நடைபெற்றது. 20 வருடங்களின் பின்னர் தேசிய மட்ட சாதனையை ஈட்டிய இந்த மாணவர்கள் இவர்களை வழிநடாத்திய உடற்கல்வி ஆசிரியர்களான MRA Kiyas, ACM Ibham மற்றும் பயிற்சியாளர் MNM Jafran ஆகியோரும் இதன்போது வாழ்த்தி வரவேற்கப்பட்டதுடன் இவர்களுக்கு பதக்கம் அணிவித்து சான்றிதழ் வழங்கி பாராட்டி கௌரவிக்கும் நிகழ்வும் இன்று காலை பாடசாலையின் பிரதான அரங்கில் நடைபெற்றது. கல்முனை கல்வி வலய அலுவலகத்தின் பிரதி கல்வி பணிப்பாளர் MSM Jabir, MH Riyasa உள்ளிட்டவர்கள் அதிதியாக கலந்து கொண்டு பதக்கங்களை அணிவித்து சான்றிதழ்களையும் வழங்கி கௌரவித்தனர். சாதனை மாணவர்கள் தங்களுடைய பெற்றோர்களோடு அரங்கிற்கு அழைக்கப்பட்டு பெற்றோர்கள் முன்னிலையில் பாராட்டி கௌரவிக்கப்பட்டமை பெரும் வரவேற்பை பெற்றிருந்தது. இதனை அடுத்து மருதமுனை பிரதேசத்தின் பிரதான வீதி மற்றும் உள் வீதிகள் ஏனைய பாடசாலைகள் முன்றலில் என இந்த வெற்றி வீரர்கள் ஊர்வலமாக அழைத்துச் செல்லப்பட்டார்கள். சாதனை வீரர்களை பாராட்டி கௌரவித்து பொதுமக்கள் மாலை அணிவித்து மாணவர்களை உற்சாகப்படுத்தி வரவேற்றனர். இந்த நிகழ்வில் பாடசாலை கல்வி சமூகத்தினர், விளையாட்டுத் துறையோடு பிரபலமான நலன் விரும்பிகள், பாடசாலையின் பழைய மாணவர்கள், பாடசாலை அபிவிருத்தி நிறைவேற்று குழுவினர், பாடசாலையின் பிரதி அதிபர், உதவி அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் என பெருமளவிலானோர் கலந்து கொண்டனர்.
والتين والزيتون وطور لقد خلقنا الإنسان إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون.
எது? அல்லாஹ் தீர்ப்பளிப்பவர்களில் எல்லாம் மிகச் சிறந்த தீர்ப்பளிப்பாளன் இல்லையா?
அச்சையாளும் எங்கள் நாயனே, எமை ஆண்டருள்வாயே நாயனே.
எங்களுடைய PSI இணைப்பாளர் US Sabeel sir அவர்களே, எங்களுடைய மருதமுனையின் சிறந்த ஒரு ஆலோசகர், திட்டமிடல்களில் முன்னோடி, மருதமுனை கோல்ட் மைன் விளையாட்டுக் கழகத்தின் அதிபர் ஜெசில் சார் அவர்களே, உதவி அதிபர் ரிஸ்வான் சார் அவர்களே, மற்றும் எங்களுடைய பாடசாலை மாணவர்களின் வெற்றிக்கு பின்னால் இருக்கின்ற மற்றும் ஒரு பின்புலம் சிறந்த பயிற்றுவிப்பாளர்.
அடுத்து பதக்கத்தினை பெறுகின்றார் MRA Kiyasar அவர்கள். அடுத்து எவ்வளவு பாராட்டுகள் அதற்காக. வழங்குங்கள். RM Rithas இப்போது பதக்கம் அணிவிக்கப்படுகின்றது. இரண்டாவது பதக்கத்தினை பெறுகின்றார் ஏ அழைப்பது என் ஜானிஸ் அகமது. இதற்கான சான்றிதழை வழங்கி வைப்பதற்காக பேராதனை MAM Nasri அன்போடு முறை அழைக்கின்றோம். செய்யப்படவிருக்கின்றது. இதனை வழங்கி வைக்கின்றார் பிரதி கல்வி பணிப்பாளர் MLM முதர்ரிசர் அவர் வருகின்றார். என் ரிதுவான், என் ரிதுவான் அவருக்கான சான்றிதழையும் முதலமைச்சர் அவர்களை வழங்கி வைக்குமாறு அன்போடு வேண்டுகின்றோம். அடுத்து நாம் அன்போடு அழைப்பது RM அதனை அதிபர் AM Basheer அவர்கள் வழங்கி கௌரவிப்பார்கள்.
அடுத்த சான்றிதழை பெற இதற்கான சான்றிதழை வழங்கி வைக்கின்றார் எம் ஜமால்.